Welcome to Ennum Ezhuthum. அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் நான்காம் வகுப்பு ஆங்கில பாடம், இரண்டாவது பாடம் be honest be brave. பயிற்சி புத்தகத்தில் இந்த பாடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Tick the correct picture for the sentences. இரண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் அந்த படங்கள் தொடர்பான சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்த்து பொருத்தமான படத்துக்கு டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். We can see it at night in the sky. It is countless. இதுக்கு பொருத்தமானது இரண்டாவது படம் தான். அதை டிக் பண்ணியிருக்கிறோம். அடுத்து it floats in the sky. It gives us rain. இதுக்கும் இரண்டாவது படம் தான். அடுத்து we can see the sun, the moon and the clouds in it. It is blue. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கு பாருங்கள், இதுதான் சரியானது. Read and write T for true and F for false. கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஸ்டேட்மெண்ட்டை படித்து பாருங்கள். சரி அப்படின்னா அதுக்கு ட்ரூ டி அப்படின்னு போட சொல்லியிருக்காங்க. ஃபால்ஸ் அப்படின்னா எஃப் அப்படிங்கிற எழுத்தை அந்த பாக்ஸுக்குள்ளே போட சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்றும் படித்து பார்த்து நம்ம போட்டிருக்கோம். இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதுக்கு கீழே read the sentence and write one more sentence about the picture. ஒரு பிக்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அந்த ஒரு வாக்கியம் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். It is a deep sea அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை பற்றின வேறு ஒரு வாக்கியத்தை நம்மளை எழுத சொல்லியிருக்காங்க. நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்கள். There are so many living things. இதே போல் உங்களுக்கு தெரிந்த வாக்கியத்தையும் நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்த பக்கத்தில் ஃபஸ்ட்டு பிக்சர் பாருங்கள். It is a forest அப்படின்ட்டு எழுதியிருக்காங்க. There is a river அப்படின்ட்டு அந்த படத்தில் உள்ளதை பற்றி நம்ம எழுதியிருக்கிறோம். அடுத்த பிக்சர் பாருங்கள். It is a desert. There is a camel. அடுத்த படம் it is a field. There are working in the field. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்தது what is wrong in the sentence? Identify and rewrite the correct sentence. அதாவது இந்த சென்டென்ஸில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பக்கத்தில் ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. அதை சரி பண்ணி கீழே எழுத சொல்லியிருக்காங்க. Clouds give us books அப்படின்னு போட்டிருக்காங்க. Clouds give us rain, இதுதான் சரியானது. அடுத்து the tiger lives in the water. The tiger lives in the cave. Third one பாருங்க. The rabbit is small but the ant is big. இதை நம்ம ரீரைட் பண்ணியிருக்கிறோம். The rabbit is big but the ant is small. அடுத்து we can see the sun at night. We can see the moon at night.
Look at the picture and fill in the blanks. கீழே ஒரு படம் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ராக்கெட்டில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு வார்த்தைகளில் எது வரும் அந்த கோட்டில் அப்படின்ட்டு சரியானதை எடுத்து நம்ம எழுத சொல்லியிருக்காங்க. Vinod and Kavin are brothers. They played with dash dog their. Their அப்படிங்கிறது தான் இங்கே வரணும். அதை நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். அடுத்த பக்கத்தில் ஃபர்ஸ்ட் பிக்சர் பாருங்கள். Vimala's dad gave her a new bicycle. She likes to ride her bicycle. Her அப்படிங்கிறது தான் அங்கே வரணும். அடுத்து Kamal has a pencil. Its colour is yellow. Its அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து look at my dog. Its name is Rocky. Its அப்படிங்கிறது தான் இங்கேயும் வரணும். அடுத்து fill the blanks with the correct word. மூன்று வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. மூன்று வார்த்தைகளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா we are friends, we ride dash bicycles அப்படின்ட்டு ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க. அந்த மூன்று வார்த்தைகளில் சரியான வார்த்தையை நம்ம தேர்வு செய்து அங்கே எழுதியிருக்கிறோம் பாருங்கள். அவர் அப்படின்ட்டு எழுதியிருக்கிறோம். We ride our bicycle. இதே மாதிரி நான்கு கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கிறத நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். Look at Seema and Somu, they are doing their homework. அடுத்து Sara has a pet. Her pet is a kitten. This is Mahesh. His daughter is Moni. அடுத்தது கீழே பாருங்க. Look at the picture and complete the sentence using his, my, her and their. இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கீழே அந்த படத்தை கொடுத்துருக்காங்க. படத்தை பார்த்துட்டு சென்டென்ஸ் அமைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த பக்கத்தில் இதற்கான சென்டென்ஸை நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய குறிப்புகளை பாருங்கள். சரோ ஹேசிய அப்படின்னு போட்டு மூன்று பிக்சர் கொடுத்துருக்காங்க. மணி ஹேசிய அப்படின்ட்டு மூன்று பிக்சர், you have a அப்படின்ட்டு மூன்று பிக்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ கீழே பாருங்கள், இங்கே நாம் சரியான வார்த்தைகளை ஃபில்லப் பண்ணியிருக்கிறோம். His, there, my இந்த மாதிரி வார்த்தைகளை சரியான இடத்துல, பொருத்தமான இடத்துல நம்ம எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் எழுதிக்கங்க. அடுத்து choose and fill in the blanks with correct words அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கோடு போட்ட இடத்துல பொருத்தமான வார்த்தைகளை எடுத்து நிரப்ப சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம நிரப்பியிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் நிரப்பிக்குங்க. அடுத்த பக்கத்துலேயும் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே போல் தான் நிரப்பியிருக்கிறோம் நம்ம. It, it's, I, my இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்களும் இதை பார்த்து அப்படியே எழுதிக்குங்க. Sort the words and write in 3 columns அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சின்ன சின்ன வார்த்தைகளை பாருங்கள். இந்த வார்த்தைகளை மூன்று பகுதியை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்த பக்கத்தில் நம்ம எழுதியிருக்கிறோம். அடுத்த பக்கத்தில் இந்த மாதிரி காலம் கொடுத்துருக்காங்க. இதில் முன்னாடி பார்த்த அந்த வார்த்தைகளை நம்ம பிரித்து எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் பிரித்து எழுதி காட்ட வேண்டும்.
Circle and write the correct word in the blanks. பொருத்தமான வார்த்தையை அந்த கோட்டில் எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒனுக்கு my self அப்படின்ட்டு வரணும். அடுத்து செகண்டுக்கு ஹெர் செல்ஃப் அப்படின்ட்டு வரணும். தேர்ட் ஒன் அவர் செல்ஃப்ஸ் அப்படின்ட்டு வரணும். ஃபோர்த் ஒன் ஹிம்செல்ஃப் அப்படின்ட்டு வரணும். அடுத்து frame meaningful sentences using the words from the table. இங்கே ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. மூன்று காலத்துலேயும் உள்ள வார்த்தைகளை பாருங்கள். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம மீனிங்ஃபுல் சென்டென்ஸ் உருவாக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த பக்கத்தில் நாம் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி மீனிங்ஃபுல் சென்டென்ஸ் உருவாக்கியிருக்கிறோம் பாருங்கள். He drives the car himself. We play cricket ourselves. I cross the road myself. She sings a song herself. You read the book yourself. இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம உருவாக்கி காட்டணும். அடுத்து rewrite the sentence by replacing the underlined word. கோடு போட்டிருக்கிற வார்த்தைக்கு பதிலாக பொருத்தமான வார்த்தையை ரீப்ளேஸ் பண்ணி நம்ம ரீரைட் பண்ணியிருக்கிறோம். கீழே பாருங்கள். First one, they ourselves dance in the rain அப்படின்னு போட்டிருக்காங்க. They themselves dance in the rain அப்படின்ட்டு நம்ம மாற்றி எழுதியிருக்கிறோம். இரண்டாவது வாக்கியத்தில் ஹிம்செல்ஃப் அதுக்கு அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலாக நம்ம my self அப்படின்ட்டு மாற்றி எழுதியிருக்கிறோம். இங்கே பாருங்கள், தெம்செல்ஃப்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. அதுக்கு பதிலாக ஹெர் செல்ஃப் அப்படின்ட்டு நம்ம மாற்றி எழுதுகிறோம். அடுத்து my self அப்படின்னு இருக்குது. அதுக்கு பதிலாக it self அப்படின்ட்டு நம்ம மாற்றி எழுதுகிறோம். அடுத்து draw or paste a picture of a pet that you have or like to have. Write about it in 5 sentences. Use it, its, my, etcetera in your sentences. அதாவது இந்த இடத்துல உங்களுக்கு விருப்பமான ஒரு பெட் அனிமலை பற்றி அதோடைய உருவத்தை வரைய சொல்லியிருக்காங்க. நான் டாக் உருவத்தை வரைஞ்சிருக்கிறேன். அதை பற்றி இங்கே பக்கத்தில் எழுதியிருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு அனிமல் படத்தை வரையலாம். அந்த அனிமல் பற்றி 5 வாக்கியங்களுக்கு மிகாமல் இங்கே பக்கத்தில் எழுத சொல்லியிருக்காங்க. டாகை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். இதையை பார்த்து கூட நீங்கள் எழுதிக்கலாம்.